நம்மளோட பண்டைய நூல்களாகட்டும், நம்ம தெய்வங்கள் உணர்த்துற தத்துவங்களாகட்டும், அதுல சூட்சுமமா மறைமுகமா சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் அதிகம். மேலோட்டமா பாக்குறவங்களுக்கு அதோட வெளிப்புற தோற்றம் மட்டும்தான் தெரியும். அது உணர்த்துற ஆழ்ந்த பொருள் புரியாது. அதை தேடி அடையணுங்கிற வேட்கை இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது தன்னைத்தானே புலப்படுத்தும். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்திங்கிற மூன்று வித சக்திகளின் பேரை அடிக்கடி கேட்டிருப்போம். ஒரு தனி மனுஷனோட இயக்கத்துக்காகட்டும், இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்துக்காகட்டும் இந்த மூணு சக்திகளும் அவசியம். முருகர் வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்கறது இந்த மூன்று சக்திகளை குறிக்கும். இதுல இச்சாங்கிற சொல்லுக்கு அர்த்தம் இச்சை, விருப்பம் அல்லது ஆசை. இந்த இச்சா சக்தி இருந்தாதான் ஒன்ன செய்யணும்னு அல்லது ஒன்ன அடையணும்னு ஒரு விருப்பம் இருந்தா தான் அதுக்காக செயல் புரியணுங்கிற எண்ணமே தோன்றும். முருகரோட மனைவி வள்ளி இச்சா சக்தியை குறிக்கிறவங்க. கிரியாசக்திங்கிறது ஒரு வேலையை செய்ய ஒன்ன உருவாக்க தேவையான ஆற்றலை குறிக்கும், நம்ம உழைப்ப குறிக்கும். முருகரோட மனைவி தேவசேனா செயல் புரிய தேவையான கிரியா சக்தியை குறிக்கிறவங்க. உணவு, உடை, இருப்பிடம், வாகனம்னு பொருள் சார்ந்த ஆசைகளை கடந்து இன்ப துன்பங்கள் இல்லாத ஒரு பேர் அமைதிய, பேர் ஆனந்தத்தை அடையணும்னு இறைவனை நோக்கி அல்லது உள்முகமா நம்ம கவனத்தை செலுத்துறப்போ இந்த ஆசைகளை குறிக்கிற இச்சா சக்தி கடவுளான வள்ளி மூலமாவும் அதை அடைய நம்ம செயல் புரியறதுக்கு தேவையான கிரியா சக்தியை குறிக்கிற தேவசேனா மூலமாவும் ஞானத்தின் கடவுளான ஞான சக்தியான முருகப்பெருமான அடைவோம். ஞானத்தை அடையிறப்போ நம்ம அனுபவிக்கிற பேரானந்தத்தை குறிக்கிறது தான் மயில். ஆழ்ந்த அகன்ற நுண்ணிய மெய்ஞானத்தை குறிக்கிறது தான் முருகப்பெருமான் கையில உள்ள வேல். நமக்குள்ள உருவாகிற ஆசைகள் தான் நம்ம உயிர் துடிப்போடு இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம். நம்ம ஆசைகளை கவனிக்கணும், அதை நெறிப்படுத்தணும், அதை முறை தவறிய செயல்கள் மேல இருந்தா அதை வழிமாத்தணும். அந்த முறைப்படுத்திய ஆசைகளை அடைய முயற்சி செய்யணும், செயல்படணும், உழைக்கணும். இந்த இச்சையும் கிரியையும் இறைவனை நோக்கி உள்முகமா திரும்புறப்போ அந்த பேர் அமைதியை தர்ற, பேர் ஆனந்தத்தை தர்ற ஞான பழமான ஞான கடவுளான முருகப்பெருமான அடைவோம். இதை நம்மளுக்கு உணர்த்துறது தான் வேலோடையும் மயிலோடையும் காட்சி தர முருகர் வள்ளி தேவசேனா தரிசனம்.